குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மாசி மாதம் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன், புதன், சனி இந்த மூன்று கிரகங்கள் இணைவு இருக்குது. ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, கூடவே ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகமும் இருக்குது. ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான், இங்கே சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது இந்த மாத துவக்கத்தில். ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் ஐந்து கூடிய செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ஆனால் அங்கே செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பத்தில் கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, மாசி மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது கூடியவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஒன்பதாம் அதிபதி மூணுல இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக இருக்கலாம், அதில் எந்த தவறும் கிடையாது, எந்த மாற்றமும் இல்லை. ஒன்பதாம் அதிபதி மூணுல இருந்தால் இன்னும் யோகமே தவிர அதனால் பாதிப்புகள் ஏதும் இல்லை. இந்த மாத துவக்கத்தில் அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் மூன்றாம் பாவத்துக்கு பயிற்சி ஆச்சு அப்படின்னா இந்த மாதம் முழுக்க சூரியன் அங்கே தான் இருக்க போகிறார். அடுத்ததாக மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஐந்து பனிரெண்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் மாசி மாதம் பனிரெண்டாம் தேதி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடையுதுங்க. ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை வக்ரம் பெற்ற செவ்வாய் பார்த்துட்டு இருந்தது. இப்போ அந்த செவ்வாய் வக்ர நிவர்த்தியை அடைந்து பார்க்கறதுக்கும் வக்ரமாக இருந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. வக்ர நிவர்த்தி அடையிறது உங்களுக்கு பல விதங்களில் அது நன்மை அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, மாசி மாதம் பதினைந்தாம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, அவரே பத்துக்குடியவர். பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு அந்த புதன் பெயர்ச்சி ஆகிறாரு. புதன் அங்கே நீசம்.
ஏழு பத்துக்கு அதிபதி மீ மிதுன ராசியில் நீசமடையக்கூடிய சாரி மீன ராசியில் நீசமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஆனால் இங்கே பாருங்கள், மீனத்தில் ஆல்ரெடி சுக்கிரன் உச்ச சுக்கிரன் இருக்கார், குரு சுக்கிரன் பரிவர்த்தனை கூட ஆகுது. அப்போது அந்த நீச்ச கிரகம் நின்ற வீட்டதிபதி ஏதோ ஒரு வகையில் பலமாகுது, அல்லது பலம் பெற்ற கிரகம் அந்த வீட்டில் இருக்குது. இது நம்ம எப்படி எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ளே அந்த புதன் பகவான் வந்துடுறாரு. ஸோ இது நல்லதா சார்னா கட்டாயமாக ஒரு நல்ல விஷயம். அது ஏழாம் அதிபதி பத்தாம் அதிபதி நீச்சபங்க ராஜயோகத்தில் பலம் அடைகிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா பத்தாம் இடத்துல கேது வந்ததுலேருந்து துலாத்துக்கு சாரி தனுசு ராசிக்கு ரொம்ப கஷ்டம். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் தடை தாமதம், தொழில் முடக்கம், இந்த மாதிரி நிறையா இருந்துட்டு இருந்தது. ஸோ அதையெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன துருப்புச்சீட்டு அப்படின்னா அது புதன் தான். புதன் நீச்ச பங்க ராஜயோகம் அடையிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம் தனுசு ராசியை பொறுத்த அளவுக்கு. அடுத்ததாக மாசி மாதம் பதினேழாம் தேதி மார்ச் ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்றுக்கு அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறாரு. நான்காம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாமானா சுக்கு சுக்கிரன் இருக்கலாம். அங்கே வந்து திக்பலம்ன்ற ஒரு அமைப்பு சுக்கிரனுக்கு. அதே சுக்கிரன் வக்ரம் அடையுது. வக்ரம் அடைஞ்சால் அந்த பலன் மாறுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது, ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இப்போ நான்காம் இடத்துல சுக்கிரன் வக்ரம் ஆகுது. அதனால் என்னென்ன சில்மிஷ வேலைகள் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சி எப்பப்போ நடக்குது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும், இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகங்களாக நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வரோம். இதில் அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம் என்ன தசாபுத்தி அந்தரங்களோ உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்தது அப்படின்னா நான் சொல்லக்கூடிய பலன் அப்படியே உங்களுக்கு நடக்கும். அப்படி அது நடக்காத பட்சத்தில், அப்படி தசாபுத்தி அந்தரங்கள் இல்லை, நட்சத்திரங்கள் எந்த கிரகமும் தசாபுத்தி நடத்தலை அப்படிங்கிற பட்சத்தில் அப்பவும் பலன் நடக்கும், மாற்றம் இல்லை. ஆனால் அது வாழ்க்கையில் வாழ்வியலில் பெரிய மாற்றங்கள் அது ஏற்படுத்தாது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கும். ஓகே, இப்போ சூரியன் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதிங்க. தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், உங்களுடைய முன்னேற்றத்தை, உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய பொறுப்புகளை சொல்லக்கூடிய கிரகம். அதாவது முன்னோர்கள் செய்த நல்ல கெட்ட விஷயங்களில் நன்மைகளை தன்னகத்தே கொண்ட ஒரே ஒரு பாவம் அப்படின்னா அது ஒன்பதாம் பாவம். அந்த அதிபதி சூரியன். அப்போ தனுசு ராசிக்கு சூரியன் எப்போதுமே தீமையை செய்ய மாட்டார். ஈவன் அவர் ராகுகேது கூட நெருக்கமாக இருந்தாலும், பலம் இழந்து போனாலும், இல்லை ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சாலும் தீமைகளை குறைச்சிக்குவாரே தவிர நன்மைகளை செய்யாமல் இருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட கிரகம் இதற்கு முன்னாடி இரண்டாம் பாவத்தில் இருந்தது. இந்த இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது ஆயிரம் விஷயங்கள் இருந்தாலும் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்குன்னு ஒரு மரியாதை கிடைச்சிட்டு இருந்தது. அந்த உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சுனால சரி இவங்க சொன்னால் செய்துடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுடைய பேச்சில் வெளிப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. பேச்சுக்கு மரியாதை கொடுத்து எல்லா விஷயங்களுமே காம்ப்ரமைஸாக போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்லுது. ஏன்னா பத்தில் கேது இருக்குது, செவ்வாயினுடைய பார்வையும் ராசிக்கு இருக்குது. அதே நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதி ஆறில் மறையிறார் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான விஷயமா இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு அந்த சூரியனுடைய உதவி தேவைப்படுது. அந்த அந்த உதவியை சூரியனும் செய்துட்டார் அப்படிங்கிறத சொல்லணும். இப்போ அந்த சூரியன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. இப்போ மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிற அமைப்புகளில் சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா ஆல்ரெடி சனி இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, சூரியனும் இருக்கு. இப்போது சனி புதன் இணைவு கூட சூரியனும் இருக்காங்க. மூன்றாம் அதிபதி இரண்டாம் அதிபதி ரெண்டு கிரகத்தின் மேலேயும் இந்த சூரியன் பயணிக்குது. முதல் பதினைந்து நாட்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லை. எஸ் it is இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி போகும். நிறைய மாற்றங்கள் செய்வீங்க. என்னென்ன பாசிட்டிவ் முதல்ல பார்த்துடலாம். நிறைய மாற்றங்களை செய்வீங்க. வளர்ச்சிக்கு தேவையான சரியான மாற்றங்களை செய்வீங்க. அதாவது இது இது இந்தந்த விஷயங்களை நம்ம கற்றுக்கிடணும், இந்தந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சால் தான் அடுத்தடுத்து நம்ம டெவலப் ஆக முடியும் அப்படின்ற ஒரு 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 அசரீதி மாதிரி ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் சொல்லிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் இன்னும் பெண்டிங் இருக்குதுப்பா, அதை பார்த்துட்டு பண்ணிடு அப்படின்ற மாதிரியான ஒரு அசரீதி மாதிரி நம்மளுக்கு கிடைச்சிடும். இப்போ நம்ம அதை செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம ரெக்கவர் ஆகிட்டே இருப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெக்கவர் ஆகிட்டே இருப்போம். அதே போல் உங்களை நீங்களே முன்னேற்ற பாதைக்கு இழுத்துட்டு போகிறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். ஃபர்ஸ்ட் ஒன். ரெண்டாவது, இந்த டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு பத்திரப்பதிவு பண்ணிட்டோம், அதில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை சரி செய்யணும், அதில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும், அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சரியாக அமையவே மாட்டேது, அதுக்கு உண்டான முயற்சிகளை எடுக்க முடியல அப்படின்ட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருந்தாலும் அதை சரி செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை இது கொடுத்துருது. அதே போல் இந்த ஆதார் கார்டு, பேன் கார்டு, அதே போல் வந்து உங்களுக்கு கிரெடிட் டெபிட் கார்டுங்க, இது ஏதாவது இதில் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது, அதை சரி செய்ய முடியாமல் இருந்துட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் தொந்தரவுகள் வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு லோன் ப்ராசஸ் பண்ணுறோம், அது வந்து நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போய் நடக்கலை, ஏன்னா டாக்குமெண்ட்டில் ஆயிரத்தெட்டு குடைச்சல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக இருந்த விஷயங்கள் நேர்மறையாக மாறிடும். எப்படின்னா எதெல்லாம் உங்களுக்கு எகெயின்ஸ்டாக இருந்ததோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவாக உங்களுக்கு மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை இது ஏற்படுத்தி கொடுத்துடுது. அது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய வளர்ச்சிக்காக சில மாற்றங்களை செய்வீங்க. அந்த மாற்றங்கள் தொழில் ரீதியாகவும் உறவுகள் ரீதியாகவும் பழக்க வழக்கங்கள் ரீதியாகவும் இருக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு உண்மையாகவே நல்ல ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரியான ஒரு மாற்றங்களாக செய்து அந்த மாற்றங்களுக்கு உண்டான ஹானி வேறு இந்த மாதம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த கொஞ்சம் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் காது, மூக்கு, கழுத்தில் அணியக்கூடிய ஆபரணங்கள் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் மோதிரம் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ஆபரண சேர்க்கை இந்த காலகட்டம் அந்த சூரியன் ஏற்படுத்தி தர்றார். முக்கியமாக அந்த வட்ட வடிவில் இருக்கக்கூடிய மோதிர உறுப்புகள், அதனால் வட்ட வடிவில் என்ன இருக்குங்க, ஒன்றும் காதில் போடக்கூடிய டோலாக்கு போடுவோம், அது வட்டமாக தானே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மோதிரம் அல்லது கையில் அணிக்கக்கூடிய வளையலோ காப்போ வாங்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கழுத்துக்கு போடக்கூடிய செயின் கூட கிடையாது, வளையலோ காப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு ஆபரண சேர்க்கை உண்டாகிறதுக்கு வாய்ப்புகளை அது ஏற்படுத்துது அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய பேர் இந்த காலகட்டம் பழைய டூ வீலரை கொடுத்துட்டு புதுசு வாங்கலாம்னு நினைப்பீங்க. அதுக்குண்டான வேலைகளும் செய்வீங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாகவும் நடந்தேறும். புது டூ வீலர் வாங்குவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளையும் சொல்கிறது. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவும் சரி, உங்களுடைய இளைய சகோதரம் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு இது அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெளிச்சம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வரைக்கும் செய்துட்டு இருந்த வேலையில் அவங்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம் இந்த காலகட்டம் கிடைக்க போகுது. உங்களுடைய மாமனாருக்கு ஏதாவது உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அந்த தொந்தரவுகள் சரி அந்த தொந்தரவுகளை சரி செய்வதற்குண்டான சரியான ஒரு மருத்துவம் மருத்துவ முறை கிடைக்கும். என்னென்னா என்ன பிரச்சனைனே தெரியாமல் இவ்வளோ நாள் ஓடிட்டு இருப்பாங்க. சுகரு, ப்ரெஷரு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் காமனாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதை தாண்டி சில சில விஷயங்கள் இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி என்ன பிரச்சனைனே தெரியாமல் உங்கள் மாமனார் இருந்துட்டு இருந்தாங்க, இதுதான் பிரச்சனையப்பா, இதுக்கு இந்த மருந்து சாப்பிட்டா சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரியான ஒரு நல்ல கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல ஒரு மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு டாக்டரை சந்திப்பாங்க. அதனால் அவங்களுடைய நோய் நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. இதெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களாக இருந்தாலும் நெகட்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்கள், உங்களுடைய பேச்சுக்கு இதற்கு முன்னாடி அந்த மதிப்பு மரியாதை கிடைச்சிருந்தது இல்லைங்களா? இப்போது அந்த பேச்சுக்குண்டான மதிப்பு மரியாதை இந்த மாத பிற்பகுதியில் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்கள் பேச்சில் மற்றவர்களுக்கு அவநம்பிக்கை உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்காமல் பார்த்துக்கிறது நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, அந்த சனியினுடைய அமர்வு மூன்றாம் பாவத்தில் இருக்குது. அப்போ மூன்றாம் பாவத்தில் அந்த சூரியன் வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்புகளாக இருக்கும்போது அந்த மூன்றாம் அதிபதி அஸ்தமனம் பண்ணுது இல்லையா? ஸோ அப்படி பார்க்கும்போது உங்களுடைய அந்த விடாமுயற்சி, அந்த தைரியமான மனப்போக்கு, அந்த தைரிய செயல்பாடுகள்லாம் இருக்குது இல்லைங்களா? எப்படியாவது நம்மளுக்கு நடந்துடும், ஏதாவது ஒன்று நடந்துடும், நம்ம நம்ம வந்து பாசிட்டிவாகவே இருப்போம், தெய்வ அனுகிரகம் இருக்கும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்றும் மனசுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துட்டு இருக்கும் இல்லையா? அந்த பாசிட்டிவிட்டியை சோதிச்சு பார்க்கும் அந்த சூரியன். நீ என்ன நினைக்கிறியோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நடக்கிற மாதிரி காட்டும். நம் நம் உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய பாசிட்டிவிட்டியை, உங்களுடைய தன்னம்பிக்கையை இது சோதிச்சு பார்க்கும், உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க வைக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. இந்த மாத இறுதியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கும். அந்த காலகட்டம் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் பின்வாங்காதீங்க அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, மூணாவதா மாமனாருக்கு உடல்நல தொந்தரவுகள் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லிடுது. அதே போல் சகோதரத்துக்கும் உடல்நல தொந்தரவுகள் வரும், அதுவும் நீங்குவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஆனால் உங்களுடைய பார்வையில் உங்களுடைய இளைய சகோதரமோ அல்லது உங்களுடைய மாமனாரோ உங்களுக்கு எந்த விதத்திலையும் பயனுள்ள ஒரு நபராக இல்லை அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்திடுது. அவங்க அவங்க வேலையில பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கே முடியல நம்மளை எப்படி பார்ப்பாங்க அப்படின்ற எண்ணம் கூட இல்லாமல் ஒரு நம்பிக்கையான ஒரு வேலையை அவங்ககிட்ட ஒப்படைக்கும் போது அது அங்கே அந்த வேலை நடக்கலை அப்படிங்கும்போது அவங்களால ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நினைக்கும் மனசு. அப்போது இங்கே நான் என்ன சொல்ல வர்றேன்னா, இந்த உறவுகள்னால இந்த காலகட்டம் உங்களுக்கு எந்த காரியமும் நடக்க போகிறதில்லை அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டேன் அப்படி இல்லையா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இந்த உறவுகள்கிட்ட எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, செய்யக்கூடாது, செய்ய சொல்லி கேட்கக்கூடாது. ஸோ அவ்வளோதான், சிம்பிள். ஏன்னா அவங்களால கட்டாயமாக அந்த விஷயங்களை உங்களுக்கு பண்ணித்தர முடியாது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே ஓகே அதே போல் இந்த காலகட்டம் வீடு மாற்றம், வீடு மாற்றம், இருக்கக்கூடிய இருப்பிட மாற்றம், படுக்கக்கூடிய திசை மாற்றம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலையை சொல்லலை, சாதகமான ஒரு சூழ்நிலையை சொல்லலை. அதே போல் இன்னும் நெகட்டிவான சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய மொபைல் ஃபோனு, உங்களுடைய லேப்டாப்பு, கையில் கட்டக்கூடிய அந்த ஸ்மார்ட் வாட்ச்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த அந்த மாதிரி கம்யூனிகேஷனுக்கு சம்மந்தப்படக்கூடிய அந்த பொருட்கள் ஒன்று மிஸ் ஆகிறதுக்கோ அல்லது டேமேஜ் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக அந்த கண்ணாடி உடையிறது அப்படிம்பாங்க இல்லையா, சூரியன் தான் கண்ணாடி, அந்த கண்ணாடி உடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த காலகட்டம் சொல்லுது. அப்போது உங்களுடைய மொபைலையோ லேப்டாப்பையோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய டிவி, டிவியில் இப்போ இல்லாமல் சிசிடிவி கேமரா மாதிரி டிவியில் தான் பார்த்துட்டு இருக்காங்க. அது கம்யூனிகேஷன் கேஜெட்டாக எது இருந்தாலும் சரி அதோட டிஸ்பிளே டேமேஜ் ஆகிறதுக்கு சூழ்நிலைகளை சொல்லுது. கொஞ்சம் நம்ம பக்குவமாக அதை பார்த்துக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ இந்த சூரியனுடைய நகர்வு அப்படிங்கிறது வந்து ஏறத்தாழ எல்லா விஷயங்களையும் நன்மைகளை கொடுத்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக பாருங்க, செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் அதிபதி போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்காருங்க வக்ரமாகி. அப்போது எப்போ அந்த செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்ததோ, ஐந்தாம் அதிபதி எப்போ ஏழாம் இடத்துக்கு வந்தாரோ அப்போவே உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை துணை தன்னுடைய குணத்தையும் தன்னுடைய நடத்தையும் தன்னுடைய பிடிவாதத்தையும் அதிகப்படுத்திருச்சு, குணத்தை மாத்திருச்சு, அதிகமாக கோவப்படுறாங்க, நம்ம நம்மக்கிட்ட என்ன நார்மலாக பேச மாட்டுறாங்க, எதுக்கு எடுத்த எது கேட்டாலும் எரிஞ்செரிஞ்சு விழுகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட பார்க்க முடியும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அது நடக்கும். சரிங்களா? ரொம்ப எமோஷனல் ஆயிடுறாங்க, ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா இல்லையே அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் உங்கள் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட இருந்து நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் அவங்கள கண்டு நீங்கள் பயப்படுற மாதிரி அவங்க சில வேலைகளை செய்துடுவாங்க.
இனிமேல் இது இந்த மாதிரி எதாவது நடந்ததுன்னா இப்படி இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் உங்களை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண பார்ப்பாங்க. அப்போது இது வந்து நம்ம ஒரு சிலருக்கு வந்து சரி ஓகே அக்செப்டபுளாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு வந்து இது கொஞ்சம் மன அழுத்தத்தை தர்றது. ராசி அதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்காந்து கணவன் மனைவிக்குள்ளே வேண்டா வெறுப்பை ஏற்படுத்த தான் செய்யுமே தவிர அவங்க மேலும் மேலும் இந்த மாதிரி செய்யும்போது அந்த இந்த உறவு வேணாம் அப்படின்னு தோணும். அதே நேரத்தில் புதிதாக யாராவது குடும்பத்தில் இல்லாத ஒரு மூன்றாவது மனுஷன், ஒரு ஒரு ஆணாகவோ பெண்ணாகவோ நட்பு ரீதியிலேயோ பழக்க வழக்க ரீதியிலேயோ வியாபார ரீதியிலையோ யாராவது ஒருத்தர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஃபேவராக நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது ஆதரவாக இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்த அவங்களுடைய பேச்சில் நடத்தையில் நடவடிக்கையில் அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை ஏற்படுத்துது. ஆனால் இது பாருங்க, இவர் பன்னெண்டாம் அதிபதி தான் போய் ஏழில் உட்காந்துருக்காரு, ஐந்து கூடியவர் ஏழில் உட்காந்துருக்காரு. ஆனால் வக்ரமாக இருக்குதுங்க. வக்ர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படி இருக்காங்களோ எஸ் it is comeback கிடைக்கிறது. அப்பவும் கோபம் இருக்கும், ஆனால் முன்னளவுக்கும் இருக்காது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மூன்றாவது நபருடைய தலையீடு மேலும் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை அதிகப்படுத்துமே தவிர குறைக்காது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. அப்போது அவசியமா அவசியம் இல்லையா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு மற்ற விஷயங்களை செய்யுங்க. ஈவன் அவங்க இன்னொரு தேர்ட் பர்சன் வந்தால் கூட அதனால் உங்களுக்கு அதீத மன உளைச்சலும், ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி இல்லையா, மன உளைச்சலும் விரயமும் என்ன சொல்கிறது தூக்கமின்மையும் தான் ஏற்படுமே தவிர நிம்மதி அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் போயிடும். என்னதான் அஞ்சு கோடி இருந்தாலும் பன்னெண்டு கோடி வக்கரமாக இருக்கும்போது உள்ளே வந்துட்டா நிம்மதி இல்லாமல் போயிடுது அப்படிங்கிற விஷயங்களை சொல்லுது. அதே நேரத்தில் இந்த காலகட்டம் உங்களுடைய சொத்து பத்து வாங்கணும், வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், வாகனம் வாங்கணும் அப்படிங்கிற ஆசைகள் இந்த காலகட்டம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. அப்போது செவ்வாயினுடைய பார்வையை உங்களுடைய ராசிக்கு இருக்கிறதுனால ரொம்ப தைரியமாக எந்த ஒரு விஷயத்தையும் ஃபோக்கஸ்டாக செய்வீங்க. விடாமுயற்சி அப்படிங்கிறத நம்மகிட்ட பார்க்க முடியும். அதே நேரத்தில் இந்த மூன்று கூடியோர் அஸ்தமனமாகிறார், செவ்வாயும் வக்ர நிவர்த்தி ஆகுது மாசி மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே அப்படிங்கும்போது அப்போது அந்த செவ்வாயினுடைய பார்வை இருந்து மூன்று கோடி பலம் இழக்கிறதுனால அந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது தன்னம்பிக்கை அப்படிங்கிறது கொஞ்சம் அடிபடும். கொஞ்சம் அந்த சூரியன் நம்மளை சோதிச்சு பார்ப்பார். ஸோ அந்த காலகட்டம் மட்டும் கொஞ்சம் பேக் அடிக்காமல், நல்லா புரிஞ்சுக்கோங்க, பேக் அடிக்காமல் ஸ்ட்ராங்காக நில்லுங்க, போதுமானது, உங்களுக்கு வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத சொல்லுது. இந்த ஐந்து ஏழு தொடர்பு என்ன சார் சொல்லுது அப்படின்னா, காதல் திருமணத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. காதல் குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது மாசி பன்னெண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அதை சொன்னீங்கன்னா உங்கள் குடும்பம் அதை ஏற்றுக்கும். ஏன்னா வக்ரம் இல்லாத செவ்வாய் பார்க்குது. அப்படி பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி குடும்பத்தில் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணினீங்க அப்படின்னா அது வக்ரம் பெற்ற செவ்வாயை பார்க்குது, ஐந்து குடியர் வக்ரமாக வேற இருக்கிறாரு. கண்டிப்பாக உங்களுடைய காதலை உங்களுடைய குடும்பம் ஏற்றுக்காது. அப்போது அந்த சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கோங்க. ஈவன் உங்களுடைய சுயஜாதகத்தில் அஞ்சு குடியரும் வக்ரமாகி இந்த காலகட்டம் ஐந்தாம் அதிபதியும் இங்கேயும் வக்ரமாகி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது ரிஜெக்ட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமே தவிர ஒன்று சேர்த்து வைத்து அழகு பார்க்க உங்களுடைய குடும்பம் ஒத்துக்காது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அப்போது எதுனாலும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே வெளிப்படுத்துங்க. பிப்ரவரி ஃபோர்டீன் வருது, வெளியில் போகலாம் வரலாம் அப்படி இந்த மாதிரி எந்த காரியம் செய்யாதீங்க. எதுனாலும் செலிப்ரேட் பண்ணுறதெல்லாம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே பண்ணிக்கலாம் தாராளமாக, அதுக்கு முன்னாடி வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இங்கே சொல்ல விரும்புகிறேன். ஓகே, அதுதான் நல்லது. ஆனால் நம்ம நினைப்போம் ஐந்து கூடியவர் ஏழில் ஏழுல இருந்தாலும் ரெண்டாம் பாவத்தையும் பார்க்குறாரு அப்படிங்கும்போது குடும்பத்துக்கு தெரியாமல் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால் வந்து தவறான செயல்களுக்கு போகாமல் குடும்பத்துக்காக நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனசுக்கு விருப்பப்பட்ட விஷயங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரோம்னா அந்த காரியம் நடக்கும். ஒரு தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு, புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உண்டாக்கும் இந்த காலகட்டம். அதே போல் வந்து இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் அந்த செவ்வாய் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஸோ இது எல்லாமே நல்ல விஷயமா இருக்குது. மேக்சிமம் கோபத்தை குறைச்சிக்குங்க. நீங்கள் செய்கிறது தான் கரெக்டு, உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் அந்த அந்த அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் அதுலேருந்து வெளியில் வாங்க. ஏன்னா தனுசுக்கு கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் இல்லையா, ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்குது, எல்லாமே எனக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் உண்டு. அதே நேரத்தில் நல்ல அனுபவம், அனுபவசாலிகளும் கூட. அதனால தான் அந்த எண்ணமே அவங்களுக்கு வருது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ செவ்வாயினுடைய பார்வை இருக்கிறதுனால அது ரொம்ப எக்ஸ்ட்ராப்ளிஸ் ஆகுது. அதனால் கொஞ்சம் ஓவராக ரியாக்ட் பண்ணுவோம். அது கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஒத்து வராத ஒரு அமைப்பாக இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய செயலில் வேகத்தை குறைச்சிக்கிறது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக புதன். புதன் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நான்காம் இடத்துல அந்த புதன் நீச்சம் பெற்று பங்கமாகி நீச்ச பங்க ராஜயோகத்தில் இருக்குது. அப்படிங்கும்போது தொழிலில் இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கொஞ்சம் சர்க்கிள் வந்து மீண்டும் அது அப்படியே ரிவர்ஸ் ஆகி அப்படியே டெவலப் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை பார்க்க முடியும். அப்போது கீழே போய் மறுபடியும் மேலே வர்றீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை பெரிய ஒரு கண்டத்திலிருந்து தப்பிப்பார். கண்டம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், சின்னதாக விபத்து நடக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் மயிரிழையில் உயிர் தப்புன அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் கர்ணம் தப்புனா மரணம் சொல்கிறோம், மயிரிழையில் உயிர் தப்புனா ரெண்டு செகண்ட் முன்னாடி போயிருந்தேன்னா நான் முடிஞ்சேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை இந்த காலகட்டம் அந்த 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 மரணத்துக்கு கிட்டத்தில் போயிட்டு வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. மரணம் அப்படிங்கிறது வந்து உயிர் போகிறது மட்டும் கிடையாதுங்க, அவமானம், அசிங்கம், இது எல்லாமே தான். சரிங்களா, இது எல்லாமே தான். ஸோ அப்போ ஸோ அந்த பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராமல் ஜஸ்ட் லைக் இப்படி சின்னதாக ஒரு துளி மாதிரி ஒரு தொந்தரவை காட்டிட்டு உடனே அது விலகி போனால் எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு இந்த காலகட்டம் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அதே போல் வந்து தொழில் சார்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் பத்துலேயும் சொல்லி போட்டு தொழிலில் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணமும் அதுக்குண்டான முயற்சியும் அதுக்குண்டான தேடுதலும் நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் பற்றிய கவலைகள் வந்து போகும். அதே போல் இருதயம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பயம் ஏற்படுறது, ஜீரண உறுப்பு சார்ந்த விஷயங்களில், காது மூக்கு தொண்டை சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகள் வந்து போகக்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. பெரியவங்களாக இருந்தால் காது மூக்கு தொண்டை பிரச்சனைகள், அது காதுக்குள்ளே தான் பூச்சி கீச்சி போயிட்டு ரொம்ப தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கும். இல்லைனா மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்கும், குளிர் அழுத்தம் நல்லா சளி பிடிச்சிக்கும், அடைச்சிக்கும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ காது மூக்கு தொண்டை ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகே, அதே போல் வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய உறவுகளுக்கு சப்போர்ட் பண்ணும், உங்களுடைய தாயாருக்கு சப்போர்ட் பண்ணும், உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது இந்த காலகட்டம். அது அது நம்மளுக்கு கொஞ்சம் எரிச்சலாக இருக்கும், என்னடா நம்ம இவ்வளோ தூரம் இவங்களுக்கு பண்ணுறோம், போய் போய் என் குடும்பத்துக்கும் என் தாயாருக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க, என்ன மறந்துட்டாங்க, என்னால் தான் இதெல்லாம் நடந்தது, என்ன விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன் ஆறு கூடிய நான்காம் இடத்துல இருக்கிறார். இவர் மறுபடியும் நோயை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகம். உணவு கட்டுப்பாடு அவசியம் தேவை. ஜங்க் ஃபுட்டெல்லாம் சாப்பிடாதீங்க. அதே போல் ரோட்டு கடைகளில் ஹோட்டலில் எல்லாம் சாப்பிட்றத மேக்ஸிமம் தவிர்த்துக்கிறது நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட் அப்படிங்கிறது வேண்டாம். நான் ஆறு கூடிய நான்காம் பாவத்தில் இருக்கும்போது அதனால தான் தொந்தரவுகள் உங்களுக்கு அதிகம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இது வந்து என்னென்னா ராகு கூடவே இருக்குதுங்க, சரிங்களா? இது லாங் டைமாக அந்த டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சுக்கிர நட்சத்திரத்தில் கிரகம் நின்று தசாபுத்தி அந்தரமும் நடத்திட்டு இருந்தோன்னா கட்டாயமாக லாங் டைமாக உடம்புல டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய சூழ்நிலை தான் அந்த ராகுவும் சுக்கிரனும் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பதினொன்றாம் அதிபதி நாளில் இருக்குது அப்படிங்கும்போது தாயாருக்கு கொஞ்சம் ஆயுள் சம்பந்தமான விஷயங்களில் பயம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. உங்களுக்கு உங்களுடைய பதவி உங்களுடைய பொறுப்புகளை சரியாக கையாண்டு பதவி பொறுப்பை தக்க வச்சுக்குவீங்க. நிறைய பேர்த்துக்கு இந்த காலகட்டம் இன்சென்டிவ் கிடைக்கிறது, இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறது. அதே நேரத்தில் வந்து நல்லா சொல்கிறோம் பதவி உயர்வு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இந்த காலகட்டம் ஏற்படுது அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வந்து நிலத்தின் பேரில், வீட்டின் பேரில், வாகனத்தின் பேரில் கடன் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கீங்கன்னா அந்த கடன் வாய்ப்புகள் எல்லாமே உருவாகிறதுக்கும் கடன் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் கடன் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் சொல்லுது. பயன்படுத்திக்கலாம். ஆனால் மார்ச் மாதத்துக்குள்ளே அந்த விஷயம் நடக்கணும். இல்லை அப்படின்னா சுக்கிரன் வக்கரம் ஆயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் கடன் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். ஓகே, ஸோ இதுதான் இந்த மாதத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய நன்மை தீமை அப்படிங்கிற விஷயங்கள் நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் முக்கியமான விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே, இப்போ நெகட்டிவ் அதிகமாக இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு போங்க. சிவபெருமானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு கொஞ்சம் நீங்கள் வில்வம் வாங்கி கொடுத்து வழிபாடை செய்துட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்களை இந்த மாதம் உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு நான் கேரண்டி. நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.